வாங்கி கொடுக்குற ஒட்டிக்கொள்ளுங்க. ம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு காவல்துறை சார்பாக அணிவகுத்த மரியாதை அளிக்கப்படுகிறது. நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இருநூற்றி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவில் உலக தரத்தில் பல்வேறு நவீன வசதிகளுடன் செம்மொழி பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உலக மொழிகளுக்கெல்லாம் முன் தோன்றிய மூத்த மொழியாம் நம் அன்னை தமிழ் மொழியை உயர் தனி செம்மொழி எனும் சிகரத்தில் அமர வைத்த தமிழ் தாயின் தலைமகன் அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கோயம்புத்தூரில் செம்மொழி பூங்காவை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார். சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவின் சதுக்கத்தை குறித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மொழிகளில் மூத்த மொழி தாய் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அன்னை தமிழுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செம்மொழி அங்கீகாரம் அதை கொண்டாடும் விதமாக கலைகளும் தொழிலும் பண்பாடும் பாரம்பரியமும் நிறைந்த கோவையில் இரண்டாயிரத்து பத்தில் நடைபாக்கி இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
இந்த கும்பல் இல்லைன்னா நல்ல படம் பாது. முன்னாடி வரவங்க தானே மூதேவி நவுறாங்களா பாரு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சி நல நலமுறைகளையும் பழைய பிரமுகர்களையும் தற்போது வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு காவல்துறை சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
செம்மொழி பூங்காவினை திறந்து வைத்து சிறப்பிக்க உலக தரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் செம்மொழி பூங்காவினை தனது பொற்கரங்களால் திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு உலகம் வென்றவர்கள், பொன்பொருள் உயிரையே கொடுத்து மக்களை வாழ வைத்தவர்கள் கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள் சிற்ப.
ம்.